ஏங்க உங்களுக்கு இன்னைக்கு நான் பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கோபாலு, டேய் கோபாலு, என்ன பண்ற? அடடட, வாங்கத்த வாங்க வாங்கலாம் சாப்பிடலாம்.
வாமா உட்காருமா சாப்பிடலாம்.
என்னம்மா என்ன சமையல்? டேய் நீ மட்டன்லாம் திங்க மாட்டியடா, என்னடா மட்டன் செஞ்சு வச்சிருக்கா இவ? இல்லத்த அது வந்து என்னடா மட்டன் செஞ்சு வச்சுட்டு புடலங்காய் கூட்டெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா, நீ புடலங்காய் பொரியல் மட்டும் தானே சாப்பிடுவ. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒழுங்கா இருந்த, ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இருந்த.
மா அது இல்லைம்மா.
கல்யாணத்துக்கு அப்புறம் சாப்பிட பழகிக்கிட்டியா இல்லை இதுதான் சாப்பிடணும்னு அவ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாளா?
ஐயோம்மா நான் சொல்கிறத கேளுமா.
இல்லத்த அவருக்கு பிடிச்சதுதான். நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. அவன் மட்டனே திங்க மாட்டான், புடலங்கால பொரியல் தான் சாப்பிடுவான். கூட்டு செஞ்சு வச்சிருக்க. புருஷனுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு பார்த்துலாம் செய்ய மாட்டியா நீ?
ஐயோம்மா வந்தோடனே வேலைய ஆரம்பிச்சிட்டியா?
என்னடா என்ன வந்தோடனே வேலைய ஆரம்பிச்சிட்டேன்? பொண்டாட்டிக்கு தான் தெரியணும் புருஷனுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு. இன்னமும் உங்க அப்பாவுக்கு பிடிச்சதான் நான் சமைச்சு போட்டுட்டு இருக்கேன். பொடலங்காய் கூட்டு மட்டன் இதெல்லாம் உனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை சமைச்சு வச்சு உன்னை சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்துறா போலது. நீயும் பல்ல பல்ல காமிச்சிட்டு உட்காந்துக்கிட்ட திங்கிறதுக்கு.
ஐயோ எனக்கு சோறே வேணாம், என்ன ஆளை விடுங்க.
எங்க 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 தட்டை தூக்கிட்டு எங்க போறீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நடு ரோட்டில் போய் உட்காந்து திங்கிற நிலைமை ஆயிடுச்சு என் பையனுக்கு. அத்தை என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? தூங்கி எழுந்துட்டியாமா? இந்தாம்மா டீ உனக்கு தான் போட்டுட்டு இருந்தேன். போய் ஹாலில் உட்காந்து குடிமா போமா. ஏன் அத்தை இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க? சொல்லி தான் நான் வந்து டீ போட்டிருப்பேன்ல. பரவாயில்லம்மா, போய் நீ போய் டீ குடி போ. ஐயோ அத்தை ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களே. அத்தை வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் ஓடி முடிச்சிச்சு பொழுது நான் வேணா காய வைக்கிட்டா? வேணாம் வேணாண்டிம்மா, எல்லாமே பாரு காய போட்டேன், இன்னும் கொஞ்சம் துணி தான் இருக்குது, முடிச்சிருவேன் நான். நீ போய் வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாருடிமா போ. எங்கத்தா எந்த வேலையும் தான் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. பரவாயில்லடியம்மா, போய் உட்கார் போ, டிவியில் ஏதாவது இருந்தால் பாரு போ. சரிங்க அத்தை. அத்தை சமைச்சிட்டு இருக்கீங்களா அத்தை? ஆமாடிம்மா. நான் வேணா காய் ஏதாவது நறுக்கி தரட்டுங்களா அத்தை? இல்லை இல்லைம்மா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் முடிச்சிட்டேன். ஐயோ அத்தை பாவம் காலிலேருந்து அவங்களே வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே, எந்த வேலையும் தர மாட்டேங்கிறாங்களே. இந்தாடியம்மா இதை எடுத்து போய் டைனிங் டேபிளில் வையே, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். சரிங்க அத்தை. அத்தை நீங்கள் நல்லா டேஸ்ட்டாக சமைச்சிருக்கீங்க அத்தை, சூப்பராக இருக்குது. சரிம்மா நான் பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு கொஞ்ச நேரம் போய் உட்காரேன், நீ போய் ரூமில் கொஞ்ச நேரம் படுக்கிறதா போய் படு. ஐயோ அத்தை பாத்திரத்தையாவது நான் விளக்குறேனே. இல்லை இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன், நீ போய் படுப்போ. மங்கம்மாக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாடி வாடி ஷீலா. மா எப்படி இருக்கீங்க? இங்கே நான் நல்லா இருக்கேம்மா. என் அத்தை ஒரு வேலை கூட என்ன செய்ய விடுறதில்ல, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்களா பாருங்களேன். அம்மா ஒரு நிமிஷம் அப்படியே லைன்ல இரு, யாரோ வந்திருக்காங்க போல, பேச்சு சத்தம் கேட்குது. என்னக்கா புது மருமக வந்ததா வந்தா எல்லா வேலையும் அவளே செய்யற போலுக்கு, ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. புது மருமக வேலை செய்கிறா, நான் ஜாலியாக உட்காந்துருக்கேன். நீ பார்த்த எல்லா வேலையும் நான் தாண்டி செய்கிறேன். ஒரு பேச்சுக்கு கூட இந்த ஹெல்ப் பண்ணட்டுமா, இதை செய்யட்டுமா, காய் நறுக்கி தட்டுமான்னு கூட கேட்க மாட்டேங்கிறா. துணி துவைக்கிறத பார்த்து தான் இருக்கிறா, காயப்பட மாட்டேங்கிறா. வந்ததா வந்தா நல்லா இடத்த நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன் போ. அத்தை. ஐயோ நான் இல்லை.
ஏங்க இந்த துணியை மட்டும் கொஞ்சம் துவைச்சி கொடுங்க, நாலு துணி தான் இருக்குது.
எனக்கு இன்னைக்கு கை வலிக்குது, என்னால துவைக்க முடியாது.
என்னாச்சு இவருக்கு? எப்பவுமே இவர் தானே துணி துவைச்சி தருவாரு, நமக்கு வேற துணி துவைக்க வராதே. ம் வீட்டுக்கு மருமக வந்து நம்ம துணி நாம தான் துவைக்கிறதா இருக்கு. ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி தர சொன்னா வாங்கி தரானுங்களா? ஐ அத்தை துவைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நைஸ் பண்ணி அத்தையே கொடுத்துட வேண்டியதுதான். அத்தை இந்த ரெண்டு துணியை மட்டும் கொஞ்சம் துவைச்சி கொடுத்துறீங்களா? ஏண்டிம்மா நீ துவைக்க மாட்டியா? சரி வச்சுட்டு போ, எனக்கு துணி துவைக்க வராது அத்தை. ரொம்ப thanks அத்தை. எங்க நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா வீடுன்னு அங்கே இருந்துடாம சீக்கிரம் வந்துரு.
சரிங்க அத்தை, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் தே. சரிடாம்மா போயிட்டு வா. துணி துவைக்க சொன்னா துணி துவைக்க தெரியாது, அம்மா வீட்டுக்கு மட்டும் ஊருக்கு முன்ன சீக்கிரமா கிளம்பிக்கிறா. சம்மந்தி சம்மந்தி.
அடடா வாங்க சம்மந்தி, என்ன இந்த பக்கம்?
இல்லை சம்மந்தி, இந்த பக்கம் ஒரு வேலையை வந்து அப்படியே மருமகளை பார்த்துட்டு போலான்னு.
சரி சரிங்க சம்மந்தி. எங்க என் பொண்ணு வந்ததுலேருந்து எனக்கு வேலையே வைக்கிறதுல எல்லா வேலையும் அவ இழுத்து போட்டு செய்றா. பின்னாடி ஆத்து பக்கம் துணி துவைச்சிட்டு இருக்கா சம்மந்தி, போய் பாருங்க. என் ஆசை மச்சான் வாங்கி தந்தேன் மல்லிகைப்பூ. ஆனா.
அம்மாடி என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயோ அத்தை. ஆமாடி நீ செத்த.